அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். நம்ம தூங்கி எஞ்சா போனை தான் தேடுவோம். கண்ணு விழிச்ச உடனேயும் யாரெல்லாம் என்ன ஸ்டேட்டஸ் போட்டுக்கிறாங்க, இவங்க பார்த்தா இவங்க. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அதிகாலமே எழுந்து சில பேர் கிச்சனை தேடி போறான். ஆனா தாவீது சொல்றாரு, என் தேடல், அல்லேலூயா, சத்தமாய் சொல்லுங்களேன், என் வாஞ்ச, என்னுடைய தேவையெல்லாம் அவரா இருக்கணும். அதனால தான் பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில அவர் அடிக்கடிக்கு ஆத்துமாவோடு ஒரு கனெக்ட் வைக்கிறார். என் ஆத்துமா இன்றைக்கு தேவனுக்குள்ள ஒழுங்கா இருக்கான்னு பாக்குறார். ராமின் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நிறைய நேரத்துல நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். வசனம் சொல்லு, தன்னைத்தானே நிதானிக்கிறவன் நியாயத்தீர்க்கப்படான். நமக்குள்ள நான் பரிசுத்தமா வாழ்றேனா, நான் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கிறேன், என் வாஞ்ச தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கு, நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறதுல உண்மையா இருக்கிறேனா, நான் தேவனுக்கு கொடுக்கறதுல உண்மையா இருக்கிறேனா, நான் சபைக்கு வருகிறதுல உண்மையா இருக்கிறேனா? ராமின் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நான் செய்கிற ஜெபத்துல நான் உண்மையா இருக்கிறேனா, என் தேவனுக்கு செலுத்த வேண்டிய நேரத்துல நான் உண்மையா இருக்கிறேனா, என் ஆத்துமா அவருக்கு முன்பாக கரைத்திரையற்ற பரிசுத்தமுள்ளதா இருக்கிறதான்னு நம்ம ஒவ்வொரு நாளும் நிதானிக்கணும். அல்லேலூயா. என் ஆத்துமா கிட்ட நான் பேசணும். நான் நேரம் ஒருவேளை கத்தர் கொடுக்கல நான் சொல்லணும். நமக்குள்ளாவே நம்ம பேசிக்கணும். ஏன் நீ தேவ சமூகத்துல உட்காராத, உலகத்தை நோக்கி ஓடிட்டே இருக்கிற, இந்த உலகம் உன்னை ஒரு நாளும் நன்மைக்குள்ள கொண்டு போகாது. உலகம் நம்மை நரகத்துக்கு தான் கொண்டு போகும். இயேசுநாதர் தான் நம்ம ஜீவனுக்கு கொண்டு போகும். என் ஆத்துமா ஒருவேளை வேற திசையை நோக்கி ஓடிட்டு இருக்கிறா, நான் நிக்கணும், நிதானிக்கணும், யோசிக்கணும், என்ன நானே சீர்தூக்கி பார்க்கணும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். ஓடிட்டே இருந்தேனா ஒரு நாள் ஓய்ஞ்சு போயிடும். நம்ம உட்காரணும். தாவீது அதான் சொல்ல, என் ஆத்துமா தேவ சமூகத்துல அமர்ந்து இருக்கிறது. அல்லேலூயா.